ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, செடிங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான பூச்சி விரட்டியும் பயிரூக்கியும் இதுதான். இது வந்து நானாக இது பண்ணது இல்லை, எங்கள் அம்மா சொன்ன டிப்ஸ் தான் இதெல்லாம். சரி, இது என்னதுன்னு இப்போ பார்த்துடலாம். இது வந்து நான் வேப்ப இலையை வந்து நம்ம நிழல்லே காய வைக்கணும். பறித்து நிழல்லே பச்சையாக இருக்கணும், காஞ்சி. மரத்துலேருந்து எடுக்கக்கூடாது. மரத்துலேருந்து வெறும் பச்சையாக இலை எடுத்து அதை வீட்லேயே நம்ம ஏதாவது பாக்ஸில் போட்டு சும்மா ஏதாவது மூடி வச்சிட்டோம்னா போதும். இந்த மாதிரி நல்லா நொறுங்குற அளவுக்கு காஞ்சி எடுக்கணும். இந்த வேப்ப இலையை நல்லா காஞ்சி இந்த மாதிரி நொறுங்கி இந்த மாதிரி பவுட்ராக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இந்த வேப்ப இலை பவுட்ரும் இது வந்து என்னது பார்த்திங்கன்னா டீ தூள். இது இன்னும் காயலை, சும்மா எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த டீ தூள் வந்து நம்ம எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு இது வந்து முட்டை ஓடு, இதையும் நம்ம எடுத்துக்கணும். இப்போது இதெல்லாம் பவுட்ராக பண்ணி சேர்த்து வைக்கணும். பவுட்ராக பண்ணி நம்ம செடிங்களுக்கு போடலாம். இது பார்த்திங்கன்னா நான் போன வாட்டியே சொன்ன உரம் தான் இது. டீ தூள் வந்து இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால இதெல்லாம் ஈவனாக மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது இதெல்லாம் மொத்தமாக இதுக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி இந்த இதையும் ஒன்றா போட்டுருங்க. தென் நீம் பவுடர் இதையும் ஒன்றா போட்டு இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நீம் பவுடர் வந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு எடுத்தால் போதும். இது வந்து இன்னும் காயில, இது காஞ்சோடனே இதையும் எடுத்து நம்ம சேர்த்தணும். இது ரொம்ப கம்மியாக இருக்குது. நீம் பவுடர் அதிகமாக இருக்கிறது ரொம்ப நல்லது தான். இதை வந்து இந்த மாதிரி பாக்ஸில் எதுலையாவது போட்டு நம்ம வச்சுக்கலாம். இவ்வளோ உரம் என்கிட்ட இருக்குது. இதை வந்து நம்ம செடிங்களுக்கு வந்து ஒவ்வொரு கைப்பிடி சும்மா தூவி விட்டாலே போதும், செடிங்க வந்து சூப்பராக வளரும். இதை போட்டு வளர்ந்த செடியை நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க போகலாம். போகலாம்.
0.
இந்த ரோஸ் பார்த்திங்கன்னா போன வாட்டியும் உங்ககிட்ட காமிச்ச ரோஸ் தான். அந்த ரோஸ் வந்து பூத்துருச்சு, அதை நான் கட் பண்ணிட்டேன். இதே மாதிரி இன்னொரு ரோஸ் இங்கே வச்சுருக்கு. அந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வாங்கி கொஞ்ச நாள் தான் ஆச்சு. இதில் தளிரே இல்லாமல் இருந்துச்சு. இதில் எல்லாமே தளிர் வர வச்சுட்டேன். இந்த உரம் போட்டு தளிர்த்து வர ஆரம்பிச்சிட்டு இதில் பார்த்தீங்கன்னா மொக்கே இல்லை, எதுலேயும் சுத்தமாக மொக்கே இல்லாமல் இருந்துச்சு. இதில் மொக்கு விட்டுருக்கு பாருங்கள், எவ்வளோ மொக்கு விட்டுருக்குன்னு சூப்பராக விட்டுருக்கு.
நான் அன்னைக்கே காமிச்சிட்டேன்.
இதுலேயும் பட்ஸே இல்லை, இதுலேயும் நல்லா பட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுலேயும் நல்லா பாருங்கள், துளுத்து வர ஆரம்பிச்சிருச்சு. இது நான் அன்னைக்கே காமிச்ச ரோஸ் தான். இது ஊட்டி ரோஸ் சூப்பராக வந்திருக்கு. இங்கே ஒரு பட்ஸ் வச்சுருக்கு பாருங்கள். சரி, இது மருதாணி. இதுக்கு வந்து இந்த மாதிரி பாருங்கள், இது ஜூம் பண்ணி காமி. இங்கே பாருங்கள், ஒரு குட்டியாக பூச்சி மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து நான் நாளைக்கு இதோட சொல்யூஷன் நான் சொல்கிறேன். இது கற்றாழை, இதுலேயும் சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சு. கீழே குட்டி போடணும்னு சொல்லுவாங்க, அது இன்னும் போடலை. இது ஓமையில், இது இங்கே கட் பண்ணி வச்சேன், அது நல்லா வந்துகிட்டு இருக்கு, வேர் பிடிச்சி. இதை என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். அதுக்கு தான் இதை மாதிரி உற்பத்தி பண்ணுறேன். சரி, thank you. இவ்வளோ தான் எங்களோட செடிகள்லாம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.